ஸோ ஒரு பெண் வழக்கறிஞராக பெண் வழக்கறிஞர்களுக்கு என்ன தேவை, பெண் வழக்கறிஞர்களுக்கு நீதிமன்றங்களில் என்னென்ன வசதிகள் தேவைப்படுது, என்ன வாய்ப்புகள் அவங்களுக்கு கொடுக்கப்படணும், ஒரு சம வாய்ப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்படணும் இல்லையா, அதுக்கு என்ன தேவைப்படுது அப்படிங்கிறத என்னால் என் குரலில் அங்கே வலியுறுத்த முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இளம் வழக்கறிஞர்களில் பெண் வழக்கறிஞர்கள் நிறைய வராங்க, இளம் பெண் வழக்கறிஞர்கள். அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபீல்டில் ஒர்க் அவுட் பண்ணுறோம், இங்கேருந்து நம்ம பார்க்குறோம். இப்போ என்கிட்ட நிறைய இளம் பெண் வழக்கறிஞர்கள் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதை நம்ம வந்து அங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணி அவங்களுக்கு என்ன வசதிகளை செய்து கொடுக்க முடியும் அப்படின்னு பார்க்கணும். ரெண்டாவது, இந்த வழக்கறிஞர் தொழில் அப்படிங்கிறது ஒரு பொதுமக்களோட பார்வையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பெருசாக வருமானம் வரக்கூடிய தொழில் கிடையாது. முன்னாடிலாம் இப்போது எப்படின்னு எனக்கு தெரியல, ட்ரெண்டில் ஒரு பீரியடில் வந்து வழக்கறிஞர்களுக்கு பெண் கொடுக்குறவங்களே இருக்க மாட்டாங்க ஒரு பாயிண்ட்ல. என்ன ரீசன்னா உங்களுக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு இன்கம் இருக்காது. ஒவ்வொரு மாதமும் இவ்வளோ இன்கம் வரும், எனக்கு மாதம் நாற்பதாயிரம் நான் கரெக்டாக மாதம் மாதம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு ஒரு வழக்கறிஞரால் சொல்லவே முடியாது. அப்போ ஒரு கான்ஸ்டன்ட் இன்கம் இல்லை அப்படிங்கும்போது வந்து ஒரு சரியான தொழிலாக வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க அதை பார்க்கவே மாட்டாங்க. அப்போது அந்த குடும்ப நலத்திட்டங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார் கவுன்சில்ஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தான். ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல போகிற ஒருத்தருக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு ஒய்ஃபுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை ஒரு வழக்கறிஞர் தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் அவங்க ஒய்ஃப் கொடுக்கணும். அப்போ அந்த ஒய்ஃபுக்கு வந்து என்னென்னா, ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தால் என்னென்ன நலத்திட்டங்கள் இருக்கோ, என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ, அதெல்லாம் பார் கவுன்சிலில் இருந்தும் நம்ம ஒரு வழக்கறிஞராக நம்ம ஹஸ்பண்ட்க்கு கிடைக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கலாம் ஃபர்ஸ்ட்டு. அதே மாதிரி ஒரு பெண் வழக்கறிஞர் இருந்தாலும் அவர் குடும்பத்திற்கும் சில நலத்திட்டங்களை இவங்களால கொண்டு வர முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா